வணக்கம் சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தூத்துக்குடி சின்ன கோவா என்று அழைக்கப்படும் டி சவேரியார்புரத்தில் இருக்கக்கூடிய புனித சவேரியார் ஆலயத்தில் நடைபெற்ற உறுதி பூசுதல் பற்றி தான் பார்க்க போறோம். இந்த வருடம் அந்த பங்கை சேர்ந்த மக்கள் அனைவரும் உறுதி பூசுதல் சிறப்பாக எடுத்தாங்க. இந்த உறுதி பூசுதல் திருப்பலிக்கு தலைமை ஏற்று பாளை மறைமாவட்ட ஆயர் ஜூடு பால்ராஜ் அவர்கள் கலந்து கொண்டு உறுதி பூசுதலை வழங்கினாங்க.
இறை சொல்லை ஏற்று நடப்பவர் வேறில்லை.
இவர்க்கிணையாக இறை சொல்லை ஏற்று நடப்பவர் வேறில்லை.
எனவே அவர் தம் கோத்திரத்தில் இனிதே செழிப்புற ஆணையிட்டார்.
பெரிய குரு
இரத்தத்தை பொழிந்து பாவத்தை போக்கும் மன்னிப்பு வழிபாடு.
இறைவனின் குரலை இதயத்தில் ஒலிக்கும் இறைவார்த்தை வழிபாடு.
இயேசுவின் உடலை குருதியாய் உணவாய் உட்கொள்ளும் வழிபாடு.
வாழ்வினில் ஆனந்தம் மலர்ந்திடச் செய்யும் நன்றியின் வழிபாடு.
நம் இறைவனை போற்றுவோம், நம் இயேசுவை போற்றுவோம், தூய ஆவியை போற்றுவோம், திருப்பலியில் கலந்திடுவோம். ஒன்று கூடுவோம், ஒன்றாய் பாடுவோம், ஆண்டவர் இயேசுவின் பலியில் இணைவோம்.
ஆவியில் உண்மையில் இறைவனை தொழுவது உயிருள்ள வழிபாடு.
ஆண்டவர் இயேசுவை மீட்பராய் ஏற்பது இறைவனின் வெளிப்பாடு.
மணமுறை தொழுவதும் மனுகுல சேவையின் சமநிலை பண்பாடு.
இயேசுவின் சீடராய் சான்றுகள் பகர்வது அழகிய நிலைப்பாடு. நம் இறைவனை போற்றுவோம், நம் இயேசுவை போற்றுவோம், தூய ஆவியை போற்றுவோம், திருப்பலியில் கலந்திடுவோம். வந்து கூடுவோம், ஒன்றாய் பாடுவோம், ஆண்டவர் இயேசுவின் பலியில் இணைவோம். இரக்கத்தை பொழிந்து பாவத்தை போக்கும் மன்னிப்பு வழிபாடு.
இறைவனின் குரலை இதயத்தில் ஒலிக்கும் இறைவார்த்தை வழிபாடு.
இயேசுவின் உடலை குருதியாய் உணவாய் உட்கொள்ளும் வழிபாடு.
வாழ்வில் ஆனந்தம் மலர்ந்திட செய்யும் நன்றியின் வழிபாடு.
நம் இறைவனை போற்றுவோம், நம் இயேசுவை போற்றுவோம், தூய ஆவியை போற்றுவோம், திருப்பலியில் கலந்திடுவோம். ஒன்று கூடுவோம், ஒன்றாய் பாடுவோம், ஆண்டவர் இயேசுவின் பலியில் இணைவோம்.
ஆவியில் உண்மையில் இறைவனை தொழுவது உயிருள்ள வழிபாடு.
ஆண்டவர் இயேசுவை மீட்பராய் ஏற்பது இறைவனின் வெளிப்பாடு.
கடவுளை தொழுவதும் மனுக்குல சேவையும் சமநிலை பண்பாடு.
இயேசுவின் சீடராய் சான்றுகள் பகிர்வது அழகிய நிலைப்பாடு. மங்கள ஆரத்தி எடுத்துமை அழைத்தோம், குருகுலமே வருக. மங்கள ஆரத்தி எடுத்துமை அழைத்தோம், குருகுலமே வருக.
திருப்பலி செலுத்திட வருகவென்றழைத்தோம். திருப்பலி செலுத்திட வருகவென்றழைத்தோம். குருகுலமே வருக, குருகுலமே வருக. மங்கள ஆரத்தி எடுத்துமை அழைத்தோம், இறை மக்களே வருக. மங்கள ஆரத்தி எடுத்துமை அழைத்தோம், இறை மக்களே வருக. பலியினில் கலந்திட வருகவென்றழைத்தோம், பலியினில் கலந்திட வருகவென்றழைத்தோம், இறை மக்களே வருக, இறை மக்களே.
நற்செய்தியை பரப்ப அடிமைகளுக்கெல்லாம் அடிமையானேன் என்ற பவுலடியாரின் வார்த்தையை தன் வாழ்வாக ஏற்று தாழ்ச்சி உள்ளத்தோடும் சிரித்த முகத்தோடும் நிறைவாய் தன் உழைப்பை வேண்டுதலை அறிவுரையை எங்களுக்கு கொடுத்து புனித சவேரியாரின் ஆன்மீக பணியை ஐந்து வருடமாக இப்பங்கில் தன் தோளில் சுமந்து எம் மக்களை ஆன்மீக வளர்ச்சியில், கல்வி பணியில், சமூக பணிகளை சுட்டிக்காட்டி சமூக சீர்திருத்த பணியிலும் மருத்துவ பணியும் ஆற்றி வரும் எங்கள் பாசமிகு பங்கு தந்தை அவர்களை ஒளியேற்ற அன்புடன் அழைக்கிறோம். நம் ஆலயத்தின் பணிகளை நேர்த்தியாக செய்து பங்கின் ஆன்மீக காரியங்களை கருத்தாய் நிறைவேற்றி நமக்கு தினமும் ஜெபமாலை சொல்ல திருவிவிலியம் வாசிக்க கற்றுத்தரும் நம் ஆலய உபதேசியார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். குடும்ப பணிகள் பல இருந்தும் ஊரின் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு ஊரின் நிர்வாக பொறுப்பை ஏற்றுக்கொண்டு சிறப்பாக செயல்பட்டு பல்வேறு அளப்பரிய பணிகளை இம்மண்ணில் நிகழ்த்தி வரும் எம் ஊர் நிர்வாகிகள் ஒருவரை ஒளியேற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
புனித ஞானப்பிரகாசியார் வாலிபர் சபை இளைஞர்கள் சார்பாகவும் உங்களை இரு கரம் கூப்பி வரவேற்கின்றோம். இன்று நம் ஊரின் நூற்றி முப்பத்தி ஏழாவது ஆண்டு புனித சவேரியாரின் பெருவிழா திருப்பலியையும் நம் பங்கு உருவாகி இருபத்தைந்து ஆண்டுகள் கடந்த வெள்ளி விழாவையும் கொண்டாடும் இவ்வேளையில் நாம் புனிதர்களாக வாழ்வோம் என்ற சிந்தனை விதையை உங்கள் உள்ளத்தில் விதைக்க விரும்புகிறோம்.
தன் படைப்புகளின் வழியே தன் அன்பை உலகிற்கு காட்டிய நம் தந்தையாம் கடவுள் தன் அன்பு மகனை படைப்புகளின் மணிமுடியாம் மனித உருவில் உலகிற்கு அனுப்பி தம் அன்பை வெளிப்படுத்திய திருவருகை காலத்தில் இருக்கும் நாம் புனித வாழ்வு வாழ தடையாயிருப்பது எது என சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். நம் கத்தோலிக்க திரு அவையால் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து புனிதர்களின் வாழ்வையும் பார்க்கும்போது தன்னலமற்ற பகிர்வு மனப்பான்மை என்ற குணம் எல்லாரிடமும்.
மகிமைப்படுத்தவே தீபத்தாலே அஞ்சலி செய்திடுவோமே. வார்த்தையான இறைவனை மகிமைப்படுத்தவே தூபத்தாலே அஞ்சலி செய்திடுவோமே. வார்த்தையான இறைவனை மகிமைப்படுத்தவே தூபத்தாலே அஞ்சலி செய்திடுவோமே. வார்த்தையான இறைவனை மகிமைப்படுத்தவே மலர்களாலே அஞ்சலி செய்திடுவோமே. வார்த்தையான இறைவனை மகிமைப்படுத்தவே மலர்களாலே அஞ்சலி செய்திடுவோமே.
விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாமல்ல தந்தையாய் இறைவனை நம்புகிறாயா? அவருடைய ஒரே மகனும் கன்னி மரியாவிடமிருந்து பிறந்து பாடுபட்டு அடக்கம் செய்யப்பட்டு இறந்தோர் நின்று உயிர்த்தெழுந்து தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவருமான நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறாயா? அன்று பெந்தகோஸ்தே விழாவின் போது திருத்தூதர்களுக்கு அருளப்பட்டது போல் இன்று உங்களுக்கு சிறப்பாக அருளப்பட இருக்கின்ற ஆண்டவரும் உயிர் அளிப்பவருமான தூய ஆவியாரை நம்புகிறாயா? தூய கத்தோலிக்க திருச்சபையும் புனிதருடைய சமூக உறவையும் பாவ மன்னிப்பையும் உடலின் உயிர்ப்பையும் நிலை வாழ்வையும் நம்புகிறாய். ஆண்டவர் தம் கொடைகளை நிறைவாக கொடுத்து இவர்களை உறுதிப்படுத்தி தம் அபிஷேகத்தால் இவர்கள் இறைமகன் கிறிஸ்துவின் சாயலை பெற்றுக்கொள்ள அரை நிமிடங்கள் கண்களை மூடி மக்களுக்காக உறுதி பெறுவதற்காக மன்றாடுவோம். I request the fathers to extend their right hand towards the confirmandi.
எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் தந்தையே, நீரினாலும் தூய ஆவி பேர் நீங்கள் கையில் வச்சுக்கிட்டீங்கன்னா அதை வந்து வந்தோன்னு சாமிட்டு கொடுத்துருங்க. நீங்கள் வந்து நின்று ஞான பெற்ற ஞானத்தை யாரு? உனக்கு இல்லையா? ஞானத்தை இல்லையா? கை இப்படி இப்படி வைங்க. தோள்பட்டை இப்படி வைங்க. ஆ.
அந்தோணி ரக்ஷிகா.
வேணாம்.
ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். என்னை ஒளிரச் செய்து வழிகாட்டும், புது வலுவூட்டி என்னை தேற்றும், என் கடமை என்னவென்று காட்டும், அதை கருத்தாய் புரிப்படி என்னை நடத்தும். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். பாடல் பாடல் எண் இருநூற்றி அறுபத்தி ஆறு. சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, ஆத்ம துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளாய் எம்மை மாற்றிடுவீர்.
இந்த உறுதி பூசுதல் விழாவில் பல்வேறு மாணவ மாணவிகள் மற்றும் பங்கை சேர்ந்த மக்களுக்கு ஆயர் அவர்கள் உறுதி பூசுதலை வழங்கினாங்க.
தூய்மை தர வருவீர். தூய ஆவியே துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளாய் சிடுவீர். கல்மன இதயத்தை கரைத்திட வருவீர். இதயத்தின் வெறுப்புகளை விலக்கிட வருவீர். தூய ஆவியே துணையாகுவீர். மனதின் பாரங்களை போக்கிட வருவீர். மனதின் காயங்களை ஆற்றிட வருவீர். தூய ஆவியே துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளாய் எம்மை மாற்றிடுவீர். தாழ்வு மனம் நீக்கி தேர்ச்சி.
உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்தியபின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள்.
திருப்பலிக்கு அப்புறமா உறுதிபூசல் எடுத்த மாணவ மாணவிகளோடு புகைப்படமும் எடுக்கப்பட்டது.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே.
அதுபோக பங்கை சேர்ந்த ஊர் மக்களோடு சேர்ந்தும் ஆயர் அவர்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். சரி நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கு சொந்தமான உங்கள் அன்பு அறிவிப்பாளர் ஆர் ஜூட். வணக்கம்.